Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம். கைஸ், விடாமுயற்சி படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா இருபதாம் தேதி ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. நம்ம ஏகேவோட அந்த ஷூட்டிங் கிளம்புற அந்த வீடியோஸ் எல்லாம் எப்படா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நம்ம ஆக்ஷன் கே அர்ஜுன் பார்த்தீங்கன்னா கிளம்ப போறாரு. லைக்கா ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் வெயிட் பண்ணுறதுக்கு ஒன் ஆஃப் the reason நம்ம ஆக்ஷன் கே அர்ஜுன் இந்த மேரேஜ் ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு வரணும் அப்படின்றதுக்காக தான். ஏன்னா நம்ம ஏகே, அர்ஜுன், த்ரிஷா இவங்களோட காம்பினேஷன் சீன்லாம் அங்கே எடுக்க வேண்டியதாக இருக்குதாமா. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் ட்ரெயின் ஃபைட் வேற ஒன்று இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ட்ரெயின் ஃபைட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆக்ஷன் கே அர்ஜுன் அண்ட் நம்ம ஏகே இவங்க ரெண்டு பேத்துக்குமா ஒரு வெறித்தனமான ஃபைட் சீக்வன்ஸ் வந்து ஒன்று இருக்குதாமா. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபைட் சீக்வன்ஸ் வந்து எடுத்து முடிச்சிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயின் ஃபைட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஹார்பர்லேயும் ஒரு ஃபைட் இருக்காமா. ஸோ இப்போ எடுக்க போகிற சீக்வன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அசர்பைஜானில் ஹை ஒக்டன் ஆக்ஷன் சீக்வன்ஸாக தான் இருக்க போகுது. ஸோ கேட்கும் போதே பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே ஃபேன்ஸ்க்கெல்லாம் பயங்கரமான கூஸ் பம்ப்ஸ் வந்து கிளம்புது. ஸோ இருபதாம் தேதி படத்தோட ஷூட்டிங் போக போகிறாங்க கைஸ் ஃபைனலாக. அண்ட் படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் வந்து ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகி ஒன் வீக்கில் வந்து எதிர்பார்க்கலாம். ஏன்னா படத்தோட ஷூட்டிங் அப்படின்றது thirty five to forty days வந்து அங்கே பிளான் போட்டிருக்காங்களாமா. ஸோ இந்த டைம் வந்து ஒரே ஸ்ட்ரெச்சில் படத்தோட ஷூட்டிங் வந்து பக்காவாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சு தான் இந்தியா திரும்ப போகிறாங்க நம்ம படத்தோட டீமு. ஸோ மேலும் வந்து விடாமுயற்சி படத்தோட அந்த இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் பற்றி ட்ராக்கர்ஸ் எல்லாம் என்ன ஷேர் பண்ணி விட்றாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன் வெயிட் பண்ணுறேன். Thank you very much.